கொஞ்ச நேரம் அசந்து தூங்கலான்னு பார்த்தா எவனோ ஒருத்த வந்து நேக்கிறான். இதோ வந்துட்டான் பாத்தியா? மேடம் சொல்லுங்க, எது போல ஹேர் ஸ்டைல் வேணும்?
எனக்கு அப்படியே ஆண்ட்ரியா மாரி வெட்டுங்க.
என்னடா எலி சத்த நாத்தடிக்குது? ஐயோ முடியல பார்த்தா இந்த முடியை வச்சுக்கின்னு ஆண்டியை கட்டி. என்னடா இது, இதை இழுக்கவே முடியல.
அடே, எங்கள் வீட்டில் பில்லு அடிக்கடி காணாம போது பார்த்தா நீ தான் இழுத்துன்னு போறியா? மாட்டிக்கினடா. அடே, நேற்று தான் உன்னை விரட்டி வச்சேன், திரும்பி எப்படா வந்தேன்? இவன்லாம் வேலை ஆக மாட்டான், இவனை நீ கவாப் போட்டாதான்.
அடே நேத்தச்ச மாதிரி என்ன அடிக்க முடியாது, ஏன் மாதிரி சூரியன்டா டைனு. அடே வாய் உள்ள சொத்த புல்லு இருக்குன்னு சொன்னா எங்கடா இருக்கு? காணவே காணோம்.
டேய் நல்லா பாடுறா, உள்ளதாண்டா இருக்கு.
கொஞ்சம் விட்டா மொத்தமா உள்ள தள்ளுறான் போட்டேன். யோ ஓனரா, என்னையா எங்க விட்ட? எங்க பாரியா பின்னாடி ஏதோ பாம்பு சுத்துது.
டேய், அது உன் வாளு.
போடா பைத்தியக்காரா, என் வாழ எனக்கு தெரியாதாடா?
<laughs> No, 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 no. <laughs>
அடே, ஓனர் இருக்காங்கன்னு பார்க்குறேன்.
யோ பயமா? நீ வேணா சண்டைக்கு வா, நீ வேணா சண்டைக்கு வாடா.